குட் வைப்ஸ் ஹோம்க்கு வாங்க. இங்க அட்டகாசமான சூப்பரான தென்னிந்திய வீட்டு உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. நாங்க சுத்தமான, ரொம்ப ருசியான அசல் தென்னிந்திய சைவ வீட்டு உணவுகளை கொண்டு வந்திருக்கோம். எங்க சமையலறை ரொம்ப சுத்தமா இருக்கும். அதுல நாங்க புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காய்கறிகளை மட்டும்தான் பயன்படுத்துவோம். எங்க வீட்டு சமையல் தென்னிந்தியாவோட பாரம்பரியத்தை அப்படியே பிரதிபலிக்கும். சரி, வாங்க நம்ம முக்கியமான சில உணவுகளை பார்க்கலாம். பஞ்சு போல இட்லி, மொறுமொறுன்னு இருக்கிற தோசை, கூடவே சூப்பரான சாம்பார், சட்னி. அடடா, அந்த வாசனை ரசமும் கலக்கலான பொரியலும் அசல் தென்னிந்திய விருந்துன்னா இதுதான். சாப்பாட்டை ஒரு இனிப்போட முடிக்கணும்னா நம்மளோட கிரீமியான சுவையான பாயசம் இருக்கு. இது ஒரு பெர்ஃபெக்ட் டெசர்ட். உங்களுக்கு தரமான வீட்டு உணவுகளை கொடுக்கிறது தான் எங்க குறிக்கோள். எல்லா உணவுகளும் 100% சைவம்தான். அதனால அசல் தென்னிந்திய சுவையை எல்லாரும் சாப்பிடலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற குட் வைப்ஸ் ஹோம் ஃபுட்ஸ் உங்க தினசரி சாப்பாட்டு தேவைகளுக்கு ஒரு நல்ல இடம். அசல் உணவு, நல்ல அனுபவம். இதுக்கு நீங்க போக வேண்டிய இடம் குட் வைப்ஸ் ஹோம் ஃபுட்ஸ். இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க?